கின்னஸ் ரெக்கார்ட்ல இடம் பிடிச்சிருக்காங்க. நம்ம மாவட்டத்துல இருந்து நம்ம ஸ்கூல்ல இருந்து ரெண்டு பேர். அந்த ரெண்டு பேரும் வந்து செலிப்ரேட், அதாவது அவங்க கௌரவப்படுத்துறதுக்காக தான் மேடம் கிட்ட சொன்னோம். அவங்களை கொண்டு வந்து இந்த அசம்பிள் பண்ணி எல்லாரும் முன்னாடி ஒரு முன்னா முன்னுதாரணமா வைக்கணும்னு சொல்லி மேடம் கேட்டுக்கிட்டாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஏற்பாடு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
J Shankar, seventh standard C section.
R R Deepak Kumar, ninth standard A section.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் நடந்தது ஜப்பான்ல. தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் ஒரே நேரத்துல ஒன்று சேர்ந்து உலகத்துல இருக்கிற அத்தனை கராட்டே பீப்புளும் ஆறு வயசுல இருந்து அறுபது வயசு இருக்கிறவங்க சேர்ந்து ஒரு ரெக்கார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த வருஷத்துல ஜனவரியில சென்னையில ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ் ஆடிட்டோரியம்ல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு பேர், அரௌண்ட் த்ரீ தௌசண்ட் மெம்பர்ஸ் வந்து ஒன்னா சேர்ந்து ஒரு லெசனை தப்பே இல்லாம பக்காவா பண்ணி உலக அளவுல ஒரு பெரிய ஒரு ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்காங்க. அந்த ரெக்கார்ட் பண்ண இந்த ரெண்டு பேரும் உங்களோட கூட படிக்கிறவங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் மகிழ்ச்சி. அதை விட இந்த வாய்ப்பு எங்களுக்கு உருவாக்கி கொடுத்த Visweswara matriculation schools madam, school teachers, correspondent எல்லாருக்குமே எங்களுடைய கராத்தே சங்கத்தின் சார்பில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்காக இவங்க ரெண்டு பேருக்கும் பரிசு வழங்கி உங்களுடைய அழைக்கப்படுகிறோம்.
மார்னிங். ஸோ நம்ம ஸ்கூலுக்கு ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் வருது அப்படின்றது பெரிய அச்சீவ்மெண்ட் இல்லையா? ஸோ நம்ம எங்கேயுமே ஆஹ், யாருமே பண்ணலை. ஸோ இந்த சார், நம்மளுடைய கராத்தே சார் நமக்காக இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ இனி இந்த இந்த இயர் மட்டும்தான் இந்த டூ டூ ஸ்டூடெண்ட்ஸ் தான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இனி நெக்ஸ்ட் இயரில், நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணும்போது நிறைய பார்ட்டிசிபேட் நம்ம ஸ்கூல் சார்பாக ஸோ எல்லாரும் சேரணும். ஸோ இந்த பெருமை ஸ்கூலுக்கும் இருக்கணும் அண்ட் கராத்தே சாருக்கு ப்ளஸ் பேரண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து இது ஒரு பெரிய, என்ன சொல்றது, பெரிய அச்சீவ்மெண்ட்டாக அது. So next time good luck. எல்லாருமே நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? Thank you.
ஸ்போர்ட்ஸில் நிறைய ஆக்டிவிட்டி போகலாம். அவங்க ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் அவங்க ஜாப், கவர்மெண்ட் ஜாப் வாங்கலாம். ஸோ அதனால் படிப்பு மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்துலேயுமே இன்வால்வ் ஆகுங்க. அது ஒரு பெருமை தான். ஸ்கூலுக்கும் பெருமை, பேரண்ட்ஸுக்கும் பெருமை, இந்த ஊருக்கு பெருமை. அதனால எல்லாரும் எல்லாத்துலேயும் பார்ட்டி பார்ட்டிசிபேட் பண்ணுங்க.
மேடம், நம்முடைய விஸ்வேஸ்வரா பள்ளியின் மூலமா ஆ, உலக அளவில் நடைபெற்ற அந்த விளையாட்டுல உங்க பிள்ளைங்க வந்து ரெண்டு பிள்ளைங்க வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. உலக அளவில் ஒரு சாதனை புரிஞ்சிருக்காங்க. அவார்டும் வாங்கியிருக்காங்க. சான்றிதழும் அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்குது. இது குறித்து நீங்க என்ன- என்ன ஃபீல் பண்றீங்க மேடம்? உங்களுடைய ஒப்பீனியன்.
கின்னஸ் ரெக்கார்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுறது, எங்கள் ஸ்கூல் சார்பாக பார்ட்டிசிபேட் பண்ணுறது ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறோம். இந்த ரெண்டு குழந்தைங்க, இது கின்னஸ் ரெக்கார்டு அப்படின்னா அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. பட் இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு thank பண்ணது teacher, karate master and parents. ரெகுலராக கிளாஸஸ்க்கு அட்டன் பண்ணி, ரெகுலர் கிளாஸஸ்க்கு அனுப்பி, ஸோ அதனால் இந்த பசங்க இவ்வளோ தூரம் வராங்கன்னா அதுக்கு பேரண்ட்ஸ் ஃபஸ்ட்டு thank பண்ணணும். அண்ட் டீச்சர்ஸ் ரெண்டு பேரும் கோஆப்ரேட் பண்ணதால தான் குழந்தைங்க வந்து இவ்வளோ தூரம் கின்னஸ் ரெக்கார்ட் வரைக்கும் போக முடிஞ்சது. ஸோ இதே தான் எல்லா பேரண்ட்ஸும் ஸ்டூடெண்ட்ஸை வந்து நல்லா அப்ரிஷியேட் பண்ணணும். ஸோ பேரண்ட்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி ப பசங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்போது ஸோ சா மாஸ்டரும் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அவருடைய சப்போர்ட் மூலயமா தான் இவ்வளோ தூரம் பண்ண முடியும். ஸோ நிஜமாக சொல்லணும்னா சார் ஃபஸ்ட்டு thank பண்ணணும். செகண்ட் திங் அந்த பேரண்ட்ஸ் ரெண்டு பேருக்குமே நான் ஸ்கூல் சார்பாக thanks சொல்லிக்கிறேன்.